கிளம்பிட்டேன்னா எங்கள் அண்ணி வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டுருக்காங்க. அங்கே கிளம்பிட்டோம். இன்றைக்கி அங்கே தான் ஃபுல்லாக ஜாலியாக ஃபன் பண்ண போகிறோம். அங்கே போய் பார்க்கலாமா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வளர்க்குற செடி எல்லாம் தண்ணி ஊற்றிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இது முள் சீத்தாப்பழ செடி, அது வந்து என்ன ஸ்டார் ஃப்ரூட் செடி, இது ரோஸ் செடி, ஆரஞ்சு கலர் ரோஸ்னு நினைக்கிறேன். மொக்கி வச்சிருக்கு பாருங்க. இது வந்து அலங்கார செடி. இந்த செடியும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கி 2 டைம் காஞ்சி காஞ்சி இதாயிருச்சு. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்நாக்ஸ் தான் வாங்க போகிறோம். சும்மா போக முடியாதுல்ல. பொரி உருண்டை வாங்கிக்கலாம், சூப்பராக இருக்கும். ஓ
இது தராசு மிஸ் பண்ணிட்டு வர சொன்னாங்களா, அதை பண்ணு.
ஆ நல்லா இருக்குது. இங்கே சூப்பர் சூப்பர். எங்கள் அண்ணி பார்த்தீங்கன்னா வந்தோடனே சாமி இது என்ன வேண்டாம்னு என்கிட்ட கேட்குறாங்க. செஞ்சு வச்சுருப்பாங்க, வந்தோடனே சாப்பிடலான்னு பார்த்தா இங்கே பாருங்க, நல்லா மீன்லாம் பெருசு பெருசாக செம்மையாக இருக்குது. சூப்பராக குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். மீன் ஃப்ரை அண்ணி, மீன் ஃப்ரை போடலாமா?
அது இன்னும் அங்கே வச்சு.
ஓ, இன்னொரு மீன் இருக்கா? இந்த மீனும் இருக்கா? இது என்னது? பாறை மீன். இது வந்து லோகோ கட்லாவோ என்னமோ சொல்லுவாங்க அது. சரி, சூப்பராக மீன் ஃப்ரை பண்ணி மீன் குழம்பு வச்சிடலாம்.
சரி தனியாக நான் போய் ஒரு பால் வாங்கிட்டு வந்து டீயை வச்சுட்டு அப்புறம் சமையலுக்கு ஆரம்பிச்சேன். சரியா?
ஆ சரி, ஓகேங்க அண்ணி. சரி, வெங்காயம் மிளகா தாளிச்சிடலாம், டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு வெங்காயம் மிளகா தாளித்து எடுத்துகிட்டு ஒரு பக்கம் ஆற வச்சுட்டேன். ஆற வச்சுட்டு மீன் இருந்துச்சுங்களா, மீனுக்கு வந்து மீன் ஃப்ரைக்கு மசாலா ரெடி பண்ணிவிட்டு போய் பொறுமையாக உட்காந்து ஒவ்வொரு மீனாக எடுத்து மசாலா தடவி எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு அப்படியே தம்பிகிட்ட வந்து, தம்பி பயங்கர நாயம், அம்மா மியா மியான்னு சொல்லிட்டு நாயம் பேசிகிட்டே இருந்தா. அப்படியே அவர்கிட்ட பேசிகிட்டே மீனுக்கு மசாலா தோட்டி கொஞ்ச நேரம் ஊற வச்சாச்சு. அடுத்து மீன் குழம்பு தான். மீன் குழம்பு ஒரு சைடு ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா மீன் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. சீக்கிரமாக எல்லாம் பொரிச்சு எடுத்துகிட்டு குழம்பு வச்சுட்டு உட்காந்து சாப்பிட வேண்டியதா. எல்லாம் பயங்கர பசியில் இருந்தாங்க. எல்லாம் டகடகன்னு 2 பாயை போட்டு சாப்பாடெலாம் எடுத்து சாப்பிட்டு அப்புறம் எங்கள் கொழுந்தனாருக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு அங்கே கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு கருவேப்பிலை தழை பொரிச்சிட்டு வந்துடலான்ட்டு போயிட்டோம்.
என்னன்னா இந்த கருவேப்பிலை தலையெல்லாம் பொரிச்சிட்டு போய் ஒரு வாரத்துக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பிரச்சனையே இல்லை, கடையில் வாங்கவே தேவையில்லை.
எல்லாம் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.